உன் மகன் சிவமணி வந்து கொண்டிருக்கிறார். சிவமணி மகன் சிவமணி வந்து கொண்டிருக்கிறார்.
அழைத்து வாசிங்கள்.
வாடா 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 வாடா.
உங்கள் அன்பு மகன் சிவமணியை மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
ரெண்டு மாலை போட்டு வெட்டுமா போய் சாவணும்.
எப்போதும் உங்கள் நினைவில் வாழும் எனக்கு அயல்நாடு சென்று வந்திருக்கின்றேன் அப்பா.
கூலி அண்ணா 1000 ரூபாய்
மனதார என்னை வாழ்த்துங்கள் அப்பா.
ஆயிரம் மகனே வாழ்க.
கட்டி கை தட்டுறா.
அவதான்
தேடுங்க மட்டும்
கிள்ளி குடுறா அவன கொஞ்சம் இப்ப கிள்ளி நட்டாரு கொஞ்சம். அவனு கொஞ்சம் நீர் ஏத்த மாட்டான்.
ஆமா,
இப்படி இப்படி
இன்று போல் என்றென்றும் நலப்பல பற்றி நீ வளர்த்தர வாழ வேண்டும்.
பல்லாண்டு வாயு பல்லாண்டு வாயு.
கையை வேற.
உன் முள்ளையும் இப்படியே பூண்ணு கை மனமாற வாங்கி கை மடிக்கு
பல்லாண்டு காலம் நலமாய் வாழுங்கள்.
அதான் பல்லாண்டுக்காக சொன்னா.
பல்லாண்டு வாழ்க, தன்னார் குடிவார கண்டிவாருங்கள்.
ஐயோ ஆவுனா சோத்து பிடிச்சிக்கிறேன், சூச்சு பிடிச்சிக்கிறேன்.
கூட்டம்
அதான்
அது விரைவில்
மூணாவது அண்ணன்.
கூடிய சீக்கிரத்தில் இதற்கு ஒரு நாட்டின் இளவரசியை பார்த்து
ஹீரோ கிளம்பிட்டு ஹீரோ.
இந்நாட்டின் பொறுப்பை ஏற்று என்னால் நடத்த முடியவில்லை. காரணம், காடு வாவா என்கிறது, வீடு போவோ என்கிறது.
சரி சரி, முதல்ல நீ போய் சேரு. உன் தொந்தரவு தாங்க முடியல. சாப்பாடுல உட்காந்தா லகலகான்னு பேசிக்கிறேன். 16 பேர் வேலை வந்தாலும் லகலகான்னு பேசிக்கிறேன். ஏன்னா தூங்குறியா நீ? முதல்ல நீ போய் சேரு. உட்கார வந்தா தாங்க முடியல.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஏன்னா உனக்கு வயசாகி போச்சா?
ஆமா,
காடு போ வந்து வீடு வா வந்து.
காடு வாவா என்கிறது, வீடு போவோ என்கிறது.
ஐயோ காடு வா வந்து வீடு போ வந்து. ஆ
தளர்ந்த வயதில் என்னால் நாட்டின் பொறுப்பு ஏற்று நடத்த முடியவில்லை.
ஆ ஆ
இன்றோ நாளையோ எப்படியோ விதியின் வசம்.
ஆ ஆ
அப்படி இருக்கு. நல்லா இருக்கும்போது நாட்டை முடி சுட்டி என்னுடைய மகனுக்கு ஒரு நாட்டின் இளவரசியை பார்த்து மணமுடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசையடா, வேறொன்றும் இல்லை.
ஆ அதானா?
உன்னுடைய விருப்பம் என்ன?
அப்பா, என்னப்பா இது? எனக்கு என்ன வயதாகி விட்டது? இப்போதுதான் படிப்பை முடித்து வந்தேன். நாட்டு நல்வழி சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் இப்போதே எனக்கு கால் கட்டை போட்டு நாட்டின் பொறுப்புகள் அனைத்தும் என் மேல் சுமத்துகிறீர்கள் அப்பா.
மகனே சிவமணி, இளமை
ஏய், ஒத்தை. அம்மா, திருட்டு போடுங்க. அம்மா, எங்க பையன்?
சாப்பாடு
உங்க அப்பா சொல்றா கேட்கணும். உங்க அப்பாக்கு வயசாகி போச்சா? கல்யாணம் பண்றா பையன்.
ஹாப்பினஸ்
மரியாதையை
ஏய், நானா குசு விடுறான், குசு விடுறான், குசு.
தேவர் அடியார் மகனே என்று சொல்றேன்.
அந்த தேவராட கோவம் வரல.
எப்படியா பையன்
வா, உங்க அப்பா சொன்னா கேட்கட்டா? ஏய், திருடு போடுடா.
யாரு திருடா?
ஐயோ, வீரடி மோதடா.
அப்படி சொன்னா
அதான் வீர மோதடா. ஏய், கொஞ்சம் வாடா. உனக்கு தான் வயசாகி போச்சு.
ஒரு இளவரசி
கொண்டா ஊசி 3 ஊசி போட்டியா? அது எங்க காணாம போகுது உனக்கு?
அதெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை. என்னுடைய மகன் நாட்டு இளவரசி
2 ஊசியா போச்சு, கொண்டா ஊசி 3 ஊசி போட்டு எப்படி?
நீ போட்டுக்கிட்ட உனக்கு தான் ஒண்ணு இல்லாத போச்சு.
அது சொல்லாது, கம்னு நக்காது, கம்னு. ஏய், ஏய், வாடா.
பாடி மொத்தம் அவர் ஏத்தி ஒரு ரெண்டு வெட்டி கொடுத்துட்டாரு.
அது கூப்பிடியா?
உட்காரு.
கூப்பிடியா வாடா. ஐயோ, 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 ஐயோ.
அவர் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாராம், கரெக்ட் பண்ணிக்கிறாரு.
முதலில் உனக்கு திருமணத்தை செய்து கற்றுக்கொள்ள பாட வேண்டும் என்று ஆசை.
ஐயோ, ஒரு உத்தம சூர்யா அவன்.
ஆனால் நீ என்ன சொன்னாலும் ஏற்க முடியாது.
ஏதோ தப்பா
நான் தான் வச்சுக்கிற பாரு கூட
விரைவில் ஜோதியரை பார்த்து அரசாங்கம் திருமண ஏற்பாடு.
இருக்கும்.
அப்பா, உங்கள் விருப்பப்படி ஆகட்டும்.
நீ போய் வாடு, போய் வாடு. ரொம்ப சொல்றாரு.
விரைவில் சென்று அரசாங்க பிறகு நான் அழைத்தது விரைவில் அழைத்து வா.
ஆ ஆ ஆ
என்னுடைய மகனுக்கு ஜாதகத்தை தெரிவிக்கிறேன்.
சரி.
காரியத்துக்கு அரிசி கொடுப்பாங்களா? ஐயர் வராரு பாரு. அவர் இப்ப கை நீட்டி பார்த்தா காமெடியா இருக்காரு இப்போ. பாருங்க, இவரு கை நீட்டி தான் காமெடியா இருக்கு இப்போ.
வணக்கம். இந்த மதிவதனாபுரி நாட்டிலே அரசாங்க ஜோதிடர் நரசிம்ம ஐயங்கார், நரசிம்ம ஐயங்கார், நரசிம்ம ஐயங்கார்னு வாழ்ந்துட்டு வர. அன்றாடம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜாதகத்தை குறித்து கணித்து எதிர்காலத்திலே இந்த குழந்தை எப்படி வாழ்வான், எப்படி வளர்வான், இவன் ஆயுள் ரேகை எப்படி இருக்கும் என்பதை கணித்து சொல்லக்கூடிய அரசாங்க ஜோதிடர். என்னுடைய பெயர் நரசிம்ம ஐயங்கார். இன்றைய தினத்திலே இந்த குடிசை தேடி யாரும் வரவில்லை. யாராவது வருகிறார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சரி, வரட்டும் பார்க்கலாம்.
மவனே ஏடா தேவடியா மவனே, மவனே ஏடா தேவடியா மவனே,
ஐவா உட்கார அவன் எல்லாம் சுத்திட்டு அவனே போயிடுவான்.
ஆட்டி போட்டாரா
ஆண்டி பண்டாரும் உன்னை வேண்டிக் கொண்டேனே,
ஆட்டி போட்டாரா
ஆண்டி பண்டாரும் உன்னை வேண்டிக் கொண்டேனே,
கஞ்ச போட்டாரா
கஞ்ச பண்டாரும் கண்ணாடி நாறு பண்டாரும்
அவன் அதுக்கு மேல பண்ணான்ல முடிச்சுட்டாலே இவனுக்கு தான் குத்தார போறோம். இந்த மாதிரி என்ன குத்தார
போட்டா போரு கொண்டாரா
போட
போட்டாரா போட்டா போரு கொண்டாரா
முருங்க பண்டாரும் மோன மோரு பண்டாரும்.
மவனே மவனே ஏண்டா தேவடியா மவனே, ஏண்டா தேவடியா மவனே, ஏண்டா தேவடியா மவனே.
ஏ அபுஸ்து,
நான் அபுஷ்டியா அவன் பிறகு எழுது உள்ளது எய்
ஏ துஷ்டபாலகா, ஏ துன்மார்கா, ஏ கொடியவனே, ஏ நாட்டி கம்மநாட்டி, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? ஏண்டா ஒரு பெரிய வேலை பார்த்து தேவடியா மகனு கேட்கிறேன், உனக்கு அறிவு இருக்கா?
அடுவாடு வச்சுக்கிறேன் நான்.
உனக்கு புத்தி இருக்கா?
நாளைக்கு தான் வீட்டுக்கு போறேன்.
ஓத்தால திருவண்ணாமலை விட்டோன்னு
திருவண்ணாமலை வேணாம், வேலூர் மலையா விடு, நாளைக்கு வீட்டுக்கு.
ஏண்டா என்னை பார்த்தா நோக்கு யாருன்னு தெரியலையா?
யாரா
நான் வாழ பேசிக்கிறா
அதான்டா சுத்தி சுத்தி வர,
இல்ல இல்ல, சம்தி சம்தியா வரணும்.
அப்படியே சுத்திட்டே இருக்கே.
அவனுக்கு தரல என்ன புது சிச்சு கடை ரெண்டு பேரும்.
யாரையாவது
எனக்கு கிளம்பிச்சு அவ்வளவுதான்.
ஓ உனக்கு அதெல்லாம் கூட வருமா?
ஓ போவையா, என்ன உன் மாடு சாவுங்க பேசுகிற?
போவமா? ஏண்டா என்னை பார்த்தா நோக்கு தெரியலையா?
ஏன் இந்த மூவா கொண்டு தூக்கிட்டு
துஷ்டபாலகா,
மூவா ஒரு பத்தியா?
உங்களுக்கு பார்வைக்கு மூக்காங்கயிறு மாதிரி தெரியுதா?
ஏல என்ன இளைஞரா ஏல
டேய் கொடியவன, இது மூக்காங்கயிறு இல்லை, இதுதான் பூனாங்கயிறு.
ஆ பூனாங்க ஐயா.
ஆமா, ஐர்வாலாம் போடக்கூடியது பூனாங்கயிறு. இந்த ஒரு இழை அடைஞ்சா கூட இந்த லோகமே அழிஞ்சிடும்.
அதே அதே ஐயா ஐயா சுவாமி ஐயா சாணி.
பொய் இல்ல சுவாமி, சாணி வாரி கொட்டிட்டு வந்து
ஆமா, இப்பதான் நான் கண்டுபிடித்து விட்டேன்.
கண்டுபிடித்து விட்டேன்.
கண்டுபிடிச்சுன்னா நெத்தில பட்ட கழுத்துல உத்ராட்ச கொட்டை, நீ ஏன் போட்டு வரல சட்டை?
எப்படி கொட்டை தொடக்கூடாது, புழுக்கமா இருக்கு.
அட கல்யாணம் ஆகாத போட்ட, உனக்கு இருக்குதா ரெண்டு கொட்டை?
எனக்கு ருத்ராட்ச கொட்டை இருக்கு, அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
அதான் சொல்றேன் நானு. பின்ன நீ யாரு?
யார் தெரியுமா? நான் யாருன்னு தெரியாம நீ பேசுன்றீங்க.
நீ ஆடுற.
போலும். துஷ்டபாலகா, நான் யார் தெரியுமா?
ஓ ஓ, யார் யார்?
சீதாராம் ஐயங்கார் இருக்காரோ இல்லையோ?
ஆமாண்ணா.
சீதாராம் ஐயங்காருடைய மூத்த மகன் நரசிம்ம ஐயங்கார்.
சைலண்ட். ஏய், ஆட்ட பாரு, செல்லு என்னடா பாத்துக்கிற? ஏய், சாய் பண்ண பாத்துக்கிற? நிக்கா. ஏன் பாருங்கிறான்? வர ஆடுறது பாடுறான். இல்லாட்டி நான் சட்டி அதான் பாத்துக்கிறியா? அதனால ஆடுறது பாத்துக்கலாம் உங்களுக்கு. அவன் ஆ,
என்னடா
சொல்லு சாமியா.
சீதாராம் ஐயங்காருடைய மூத்த மகன் நரசிம்ம ஐயங்கார்.
ஓ, நீ தான் நரசிம்ம ஐயா?
கொஞ்சம் கொஞ்சம்
அது கை அடிக்கதானே அதுயா?
அச்சா கூட
ஆஹா, சாரு காசு ஊத்துனால புடிச்சுக்கோ.
அன்றாட பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜாதகத்தை கணித்து எழுதி சொல்லக்கூடிய அரசாங்க ஜோதிடர் என்னுடைய பெயர் நரசிம்ம ஐயங்கார். நம்ம அவசரமா தேடி ஓடி வரைய என்ன விஷயம்?
ஓ சாமியா, எங்க நாட்டு மன்னர் ஒண்ணு வர சொன்னாரு சாமி.
துஷ்டபாலகா, முதல்ல சொல்லப்படாதா?
ஐயா ஐயா, முதல்ல என்ன கேட்டனையா?
புறப்படுறா, புறப்படு புறப்படு.
வாயாப்பா.
எங்கே அரசாங்க புலவரை அழைத்து வர சொன்ன என்னாச்சு காணப்படவில்லை தெரியும்.
வந்துக்கிறார் வந்துக்கிறார். அதான் வர, அதான் அழகிறார் அழகிறார்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
வாழ்க வாழ்க.
50 கிடையாது, 61 கிடையாது, உட்காருங்க.
அது விரைவில் உம்மை அவைத்தழைத்த காரணம்
என்ன காரணம்?
சரி,
என்னுடைய மகன் சிவமணிக்கு கூடிய சீக்கிரம் நாட்டில் இளவரசி பார்த்து இந்நாட்டின் பொறுப்பை இந்நாட்டின் மணிமுடியை அவனுக்கு சூட்ட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
எல்லாரும்
நல்ல விஷயம் தானே.
இருந்தாலும் அவனுக்கு திருமண நேரம், அதாவது என்னுடைய மகன் சிவமணிக்கு குருபலன் பிறந்திருக்கிறதா இல்லையா, எட்டு செய்த என் மகனுக்கு பிடிக்கிறது என்பதை நன்கு கணித்து சொல்ல வேண்டும். இதற்காக உங்களை அழைத்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஏற்கனவே என்னுடைய பரம்பரை ஜாதகம் உங்களிடம் இருக்கிறது.
ஆமா ஆமா, சிவமணியுடைய ஜாதகத்தை தோப்புனா ஏற்கனவே குறிச்சு வச்சுட்டு இருக்கா.
சரி சரி,
பார்த்து சொல்லிடுறேன்.
சிவமணி கல்யாணம் நடக்குமா இல்ல அப்படியே நடக்காது கூடுமா?
ஏய், வாயில தர்ம போட்டு கொடுத்த நல்ல வார்த்தையே வராத நோக்கி.
பாரியா.
ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நல்ல வார்த்தையை பேசுகிறேன்.
ஐயா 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 ஐயா, யாரு யாரு என்னென்ன எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கிறாங்க பார்த்து சொல்லு.
அதெல்லாம் என் கணக்கு தெரியாது, அவனுக்கு கணக்கு தெரியாது.
அப்படியா?
மேசம், சிம்மம், கடகம், விருச்சிகம், துலாம்.
விரிச்சிக்கு சேனா சொன்னாரு இப்போ மேட்ச்.
எது டேய் துஷ்டபாலகா,
ஓ, விரிச்சுக்குமா?
எல்லாம் ராசினுடைய பலன்.
ஓ, ராஜன் பழமா அது?
இந்த கட்டத்திலே இந்த ராசியிலே சிவமணி என்ற பெயருடைய ராசி கட்டத்தை பார்க்கும்போது சா சி சு சே சிவமணி.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி பார்க்கின்ற காலத்திலே உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்கிறது. இதை எப்படி நான் மன்னரிடத்திலே சொல்வது?
ஐயா,
சாரி, எப்படியாவது சொல்லிவிடுங்க.
என் மகனுக்கு திருமணத்தை செய்து கண்குளிர காண நினைக்கிறேன். அவன் நல்ல முறையில் நடித்து சொல்லுங்கள்.
ஐயா, சிவமுடைய ஜாதகத்தில் கணக்கை கூட்டி கழித்து வகுத்து பார்த்த பிறகு சிவமுடைய
குருபலம் பிறந்திருக்கிறதோ? கூட்டி கழித்து என்ன இருக்கு ஜாதகத்திலே?
ஜாதகத்திலே சிவமனுடைய உயிர் நாளை காலை பிரிவதாக இருக்கிறது.
ஜோதிடரே,
உண்மைத்தான் சொல்கிறேன் ஐயா.
என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? என் மகனுக்கு திருமணத்தை செய்ய ஒரு நாட்டை முடித்துவிட வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவனுடைய ஜாதக பொறுப்புப்படி நாளை காலை
காலை 8 மணிக்கெல்லாம் அவன் உயிர் பிரிந்து விடும் என்று ஜாதகத்திலே கணக்கில் இருக்கிறது.
இருப்பது ஒரு மகன், ஒப்பற்ற மகன். அவனை பிரிய தரான். இதுவரை அவனை நான் பாதுகாத்து வளர்த்தேன்.
ஐயா, என்னை மன்னிக்க வேண்டும். இதுவரையில் நான் கணித்த ஜாதகத்தில் இதுவரை பொய்யே கிடையாது.
சரி, அவன் உயிர் பிரியக்கூடாது. இதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா சொல்லுங்கள்.
ஒரு வழி இருக்கிறது.
எவ்வழி?
விதியை கூட மதியால் வெல்லலாம் என்று ஒரு கருத்து இருக்கிறது.
சார்ஜர் போடுற ரெடி இந்தடா.
உண்மைதான்.
அதன்படி பார்க்க போனால் உன்னுடைய மகன் உயிர் பிரியாமல் இருக்க வேண்டும் என்றால் பார்க்கடலிலே இரும்பால் கோட்டை அமைத்து
எப்படி என்ன செய்யலாம்? பார்க்கடலிலே இரும்பால் கோட்டை கட்டி
அந்த கோட்டை சுற்றி அக்னி ஜுவாலை வளரச் செய்து அதை சுற்றி பலத்த காவல்களை காவல் வைத்து அந்த கோட்டைக்குள்ளே ஒரு ரகசிய அறை ஏற்படுத்தி அந்த அறையில் நீ உன் மகனுக்கு காவலாக இருந்தால் உன்னுடைய மகனுடைய உயிர் காப்பாற்றினாலும் காப்பாற்றப்படுவான்.
அக்கினி ஜுவாலை வீசும்படி செய்து, ஆஹா, ரகசிய அறை ஏற்படுத்தி பத்திரமா பாதுகாத்து வந்தால் எனக்கு தேவை என்னுடைய மகன் உயிர் பிரியக்கூடாது. அவனை நான் பாதுகாக்கிறேன். தங்கள் விருப்பப்படி உடனே செல்கிறேன்.
உடனே செய்து முடியும்.
இரும்பால் கோட்டை கட்டுகிறேன்.
அழகான இயற்கை கொஞ்சம் இந்த உலகத்தில் நான் யாருக்கும் அடிமை கிடையாது, எனக்கும் யாரும் அடிமை கிடையாது. வேதனையில் நீராடி சோதனையில் போராடி சாதனையை பெற்றவரே
சாமி பாட்டு பாடுறான் பாத்துட்டு
எங்கள் சமுதாய
டைலாக் சொன்ன நான் அப்பயே நான் சொல்லிட்டேன்.
சாதியத்தை சங்கரிக்க சமத்துவத்தை மீட்டெடுக்க போர்வாளாய் அவதரித்த.